Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து செவ்வாய்க்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். ஒரு ஈவினிங்லேருந்து இந்த vlog வந்து எடுத்திருந்தேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையிலையும் பூஜை பண்ணலை, மதியம் பண்ணலான்னு பார்த்தா மதியமே வந்து பண்ண முடியல. கொஞ்சம் வேலை நிறையா இருந்தது, சமையல் செய்கிற வேலை இந்த மாதிரி வேலை இருந்ததால சரி நைட்டு 8 to 9 வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். போன வாரமும் வந்து போட முடியாத சுச்சுவேஷனால போடலை. அதுக்கு முந்தான வாரம் தான் நான் போட்டிருந்தேன். இந்த வாரம் கண்டிப்பாக வந்து போட்டணும், விடக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து போட்டிருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து நான் இந்த 5 days ப்ராப்ளத்துக்காக மட்டும்தான் அந்த வெற்றிலை தீபம் வந்து போடுறதை விட்டேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் நான் போட்டுக்கிட்டே தான் வரேன். இன்னைக்கு வந்து என் நைட்டு வந்து போடலான்ட்டு ஈவினிங் போல செடியெல்லாம் கொஞ்சம் பூ இருக்கு, அதை பறிச்சிடலான்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருக்கேன். நீங்க யாரெல்லாம் தொடர்ந்து வந்து போட்டுட்டு இருக்கீங்க வெற்றிலை தீபம்ன்ட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஒரு விஷயம் நம்ம பண்ணா வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும்னா அதை கண்டிப்பா வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர்றதுல தப்பு இல்லையா? அந்த மாதிரி அதுக்காக நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஜாதி மல்லி பூ, அலரி பூலாம் இருந்தது. ஜாதி மல்லி பார்த்தீங்கன்னா நிறைய அரும்பு வச்சிருக்கு, மேலே பறிக்க முடியல. அது வந்து கை எட்டுற தூரம் மட்டும் பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டேன். முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சமா ஒரு 2-3 கிளை இருந்தது இல்லையா, இப்போ கொஞ்சம் ஹைட்டா போயிடுச்சு. நான் பிஞ்சு வச்சதே பார்க்கல, 2 முருங்கைக்காய் பிஞ்சு வந்து தொங்கிட்டு இருக்கு. நான் வீடியோல வந்து காமிக்கல, ஆனா முருங்கைக்காய் அதுக்குள்ள வந்தீங்கன்னா பிஞ்சு வச்சிருச்சு. இந்த காக்காட்டை வந்து பாருங்களா, பூ வைக்கிறத விட்டுருச்சு. ஒரு 4-5 பூ தான் பூக்குது. ஆனா சைட்ல வந்து கிளைகள் வந்து நிறைய வருது. இது வந்து பக்க கிளைகள் நிறைய வந்து அரும்பு இதுக்கப்புறம் நிறைய புதுசா வைக்குமா என்னன்னு தெரியல. ஆனா சூப்பரா நல்லா பெருசாயிடுச்சு. இந்த வெத்தலை செடி நல்லா வளர்றதுக்கு நிறைய பேர் வந்து டிப்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. வெத்தலை செடி ஜாடியில வைக்கிறது இல்ல மண்ணுல வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்னு சொல்லுவேன். அதே மாதிரி ரொம்ப வந்து வெயில் படாம நிழலும் இல்லாம வெயிலும் படணும் நிழலும் படுற மாதிரி இடத்துல வச்சா நல்லா வெத்தலை செடி நல்லா வரும். இப்ப பாருங்களேன், அந்த வெயில்லையும் வந்து எனக்கு இந்த செம்பருத்தி செடியோட நிழல் வந்து இருக்கு. கொஞ்சம் தான் காலையில வெயில் அடிக்குது இல்லையா, அது மட்டும் தான் அந்த வெத்தலை செடிக்கு வந்து போடுவோம். நிறைய கொடி வந்து நிறைய பக்க கிளைகள் வந்து நிறைய போயிட்டே இருக்கு. அரளிப்பூ ஜாதி மல்லி எல்லாமே பறிச்சுட்டேன். மேலேயும் வந்து ரோஸ் எல்லாம் பூத்து இருக்கு, அதை பறிக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இந்த காஷ்மீர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் என் தலைக்கு வந்து ஏதாவது பூ வந்து பூத்திக்கிட்டே தான் இருக்கு. ரோஸ் வளர்க்கணும்னு, ரோஸ் செடி வந்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு காஷ்மீர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னா வளர்க்க தெரியலனாலும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருந்தா அது மட்டும் தானா வந்துடுது. அதுக்குன்னு நம்ம எதுவுமே இது பண்ண தேவையில்ல போல இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா வருது. அதே மாதிரி இந்த ஒயிட் கலர் ரோஸ், எனக்கு இந்த 2 ரோஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அதுலயுமே வந்து பூ வச்சுக்கிட்டே இருக்கு. இந்த ஒயிட் கலர் ரோஸுமே வந்து நிறைய வந்து கிளக்கிளையா போய் அதுல குட்டி குட்டி பூ வந்து பூக்கிறதுக்கு நல்லா ஒயிட், பிரைட்டான ஒயிட்டா நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நம்ம இதுக்குன்னு வந்து நிறைய எதுவுமே நம்ம செய்ய தேவையில்ல. இந்த சம்மர்ல வருமா வராதா, நம்ம கிளைமேட்டுக்கு வருமா வருமா வராதான்னு யோசிக்க தேவையில்ல.
சூப்பரா வந்து வருது. எனக்கு இந்த ரெண்டு ரோஸ் செடியுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் போய் மறுபடியும் வந்து எனக்கு ரோஸ் நிறைய வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு ஆசை. நானும் போகணும் போகணும்னு பாக்குறேன், அந்த நர்சரிக்கு போகவே முடியல. அது இல்லாம இந்த வெயில் டைம்ல போய் எடுத்துட்டு வந்து வச்சா இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு யோசிச்சு இன்னும் வாங்கிட்டு வரல. இன்னும் எனக்கு நிறைய கலர் வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஏன்னா இந்த ரோஸ் எல்லாம் டெய்லியுமே பூக்கிறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆசை வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாம் தெருவுல வந்து ரோஸ் செடிக்கார் வந்து விற்பாரு, ஒரு செடி 50 ரூபான்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட ஒரு 5-6 செடி வாங்கி வச்சுட்டேன். எல்லா கலரும் வாங்கி வச்சா எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரே ஒரு செடி மட்டும் பட்டன் ரோஸ் மாதிரி பூக்குது இல்லையா, அது மட்டும் தான் இருக்கு. இதெல்லாம் அந்த ஒயிட்டு, இந்த காஷ்மீர் ரோஸ், இந்த பூ கட் பண்ற பாத்தீங்களா அந்த பிங்க்கு, இதெல்லாம் வந்து நர்சரியில வாங்கிட்டு வந்து வச்சேன். அதெல்லாம் வந்து வருது. அதாலே வந்து எங்க தெருவுல வாங்கி வச்சா வராது போல இருக்கு. எனக்கு நர்சரியில வாங்கி வச்சா நல்லா வருது அப்படின்ற மாதிரி எனக்கு மைண்ட் செட். அதால தான் நர்சரியில போய் வாங்கலாம்னு இருக்கேன். இங்க எதுவுமே நான் வாங்குறது இல்ல. நான் ரெட் கலர் செம்பருத்தி இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். எனக்கு ரெட் கலர் செம்பருத்தி எனக்கு ரொம்ப பிடிக்குன்ட்டு. இப்ப ரெண்டு வச்சிருக்கேன் இல்லையா அந்த பேக்ல, இது ரெண்டுமே வந்து ரெட் கலர் தான். டெய்லியுமே ஒரு பூ பூக்குது, நாளைக்கு ஒரு பூ பூக்கும். இப்ப நேத்து ஒரு பூ பூத்துது, இன்னைக்கு பூ இல்ல. ரெண்டு செம்பருத்தியுமே வந்து ரெட் கலர். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நமக்கு நினைச்ச ரெட் கலர் செம்பருத்தி வந்து ரெண்டுமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு ஒரு பூ, நாளைக்கு ஒரு பூ, இந்த மாதிரி ஒன் விட்டு ஒரு நாள் வந்து பூ பூத்துட்டே இருக்கு. அரும்பு பறிக்கலான்னு மேல போனா எங்க ஓரத்து விட்டு உலாந்த மல்லியும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அரும்புலாம் இருந்தது, அதையுமே வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். பூலாம் மணி ஒரு 6 மணி ஆக போகுது, அதுக்கு முன்னாடியே பறிச்சுன்னு சொல்லிட்டு பறிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துணி துவைச்சு மிஷின்ல மதியானமே துவைச்சிட்டு, ஆனா காய போடல. வெயில், அந்த வெயில்ல வந்து மேல வந்தா அடுத்தது எனக்கு சரியான தலைவலி வந்துடுது. அதனால வந்து ஈவினிங் டைம்ல தான் வந்து வெயில் கொஞ்சம் கம்மியான பிறகுதான் துணியெல்லாம் காய வைக்கிறது. அந்த மாதிரி காய வைக்கிறப்ப இந்த சூரிய ஒளியில பாக்கிறதுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் அசும் பாத்தீங்கன்னா அந்த கை வச்சு காமிச்சிட்டு விளையாட்டு இருந்தோம். அஸ்வின் வந்து இருமா நான் மேல இருந்து ஒரு ஒரு ஆங்கிலா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தண்ணி டேங்க் மேல நின்று இதெல்லாம் எடுத்துட்டு இருந்தான். டேய் அது மேலாம் ஏறி எடுக்காதடா, கீழே விழுந்துட போறடான்னு சொல்லிக்கிட்டே வந்து துணி காய போட்டிருந்தேன். அவன் வந்து நல்லா எடுப்பான். எனக்கு கேமராமேன் வந்து நல்லா ஒரு ஆங்கிள் ஆங்கிளா எடுக்கிறதுக்கு வந்து அவரை விட அஸ்வின் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவான், நல்லா எடுப்பான். என்ன செடிக்கு பின்னாடி இருந்து எடுக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து அழகா எடுப்பான். அதுக்கப்புறம் அரிசி கழுவுன தண்ணி, இந்த மாதிரி தண்ணிலாம் எல்லா தண்ணியுமே வந்து ஒரு பக்கெட்ல வந்து ஊற்றி வச்சிருவேன் மேலே. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம்ல வந்து செடிக்கு வந்து ஊற்றுவேன். அந்த தண்ணி நான் எப்பவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த வெங்காயத்தோல், தக்காளி இதெல்லாம் வந்து ஒரு கஞ்சி தண்ணியில போட்டு அப்படியே ஊற வச்சிருவேன். அதை ஈவினிங் டைம்ல காலையில போய் ஊற்றி வச்சு வருவேன். அது புளிச்சு போனாலும் செடிக்கு வந்து நல்லா இருக்குன்ட்டு அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்தாச்சு. ஒரு 8 மணிக்கு தானே விளக்கேற்ற போறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். எப்பவுமே வந்து நான் 8 to 9 வந்து ஏத்துனது கிடையாது. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து லேட்டா வந்து ஏத்துறேன். இல்லைன்னா ஒன்று காலையில வந்து ஏத்திடுவேன், இல்லைன்னா மதியானம் ஏத்திடுவேன். இப்பதான் வந்து நைட்டு 8 to 9 வந்து ஏத்துறேன் வெத்தலை தீபம். பூலாம் பறிச்ச பூவை அப்படியே வைக்காம கொஞ்சம் கட்டி வைக்கலான்ட்டு முருகர் போட்டோவுக்கு வந்து கட்டி வைக்கலான்னு கட்ட ஆரம்பிச்சேன். இந்த அரளிப்பூ மட்டும் ஏன்னு தெரியல, எனக்கு எல்லா பூவும் நல்லா வந்து கட்டுவேன், நெருவா கட்டுவேன். அந்த எடை எடையா கட்டுவாங்களா அந்த மாதிரிலாம் கட்டவே வராது.
நெருவை கட்டுவேன், இந்த அலரிப்பூ மட்டும் ஏன்னு தெரியல, கட்டினாலே அது ஒண்ணு ஒண்ணா கீழே விழுந்துடுது. அது ஏனே தெரியல, எனக்கா ரொம்ப கடுப்பாகுது. போட்டோ மேல வைக்கிறேன், ஒரு ஒரு பூவா கீழே கொட்டுது, அப்படியே விளக்குல விழுந்து அந்த எண்ணெயில விழுந்து அந்த மாதிரி ஆகுது. ஏனே தெரியல. நானும் வந்து பூ கொஞ்சம் தள்ளி வச்சுதான் கட்டுறேன், நுனியில கட்டாம நல்லா டைட்டா தான் கட்டுறேன், பூ நிக்கவே மாட்டேங்குது. ஏன்னா டிப்ஸ் இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சா வந்து சொல்லுங்க, அரளிப்பூ வந்து கீழே விழாம கட்டுறதுக்கு. இந்த பூ வந்து எனக்கு அரளிப்பூ பூக்குது, செம்பருத்தி எல்லாம் பூக்குது, இருந்தாலுமே வந்து ஏன் நீ பூ வாங்குறேன்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருப்பாரு. பூ இவ்வளவு பூக்குது செடியெல்லாம், அதை விட்டுட்டு நீ வந்து காசுக்கு பூ வந்து வாங்கிட்டே தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாரு. என்னதான் நம்ம பூ வந்து செடியில பூத்து அதை வச்சாலுமே எனக்கு அந்த பன்னீர் ரோஸ் வச்சு அந்த பூஜை ரூமே கொஞ்சம் வாசனையா இருந்தாதான் எனக்கு வந்து பிடிக்குதுன்னு சொல்லிட்டு பூக்காரக்காகிட்டா இவருக்கு தெரியாம கூட பாத்தீங்கன்னா பூ வாங்கிடுவேன் நானு. பூலாம் கட்டி பூஜை ரூம்ல பூலாம் வச்சுட்டேன். கொஞ்சம் துளசி வந்து மாலை மாதிரி கட்டி வச்சிருந்தேன் கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு, அதை எடுத்துட்டே போகலையா, அது வந்து அப்படியே இருந்தது. பெருமாள் போட்டோவுக்கு வந்து மேலே ஏறி போட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தீபத்துக்கு வந்து அகல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். வெத்தலை தீபத்துக்கு அகல் வந்து பாத்தீங்கன்னா 6 அகலும் வச்சுக்கலாம், ஒரே ஒரு அகல் 6 வெத்தலை வந்து வச்சுட்டு நடுவுல வந்து ஒரே ஒரு அகலும் வச்சுக்கலாம். எனக்கு வந்து நான் வந்து 6 தனித்தனியா ஏத்தி தான் எனக்கு பழக்கம். எல்லா வாரமும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்றதால நான் மாத்தல, 6 அகலே வந்து ஏத்திட்டு இருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்துக்கு எப்படி 5 அகல் தனியா ஏத்தணும். பிரம்ம முகூர்த்த விளக்குன்னு ஞாபகம் வருது. நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நீங்க இப்ப ஏத்தலையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து கேக்குறீங்க. உங்களுக்கு மறுபடியும் பிரம்ம முகூர்த்த விளக்கு நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா கமெண்ட்ஸ்ல வந்து எனக்கு ஒரு ரெட் ஹார்டின் வந்து கொடுங்க. எவ்வளவு பேர் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றீங்கன்னு பொறுத்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். எனக்கும் காலையிலே வந்து நான் பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு ஏத்தி எல்லாமே பண்ணணும்னு ஆசை இருந்தாலுமே உடம்பு நான் லேட்டா வந்து தூங்கி காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதுனால உடம்பு வந்து செட் ஆக மாட்டேங்குது. அதால தான் வந்து கொஞ்ச நாள் வந்து நான் பண்ணாம இருந்தேன். போன வருஷம்லாம் இந்த டைம் வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்து சித்திரை பிறந்த உடனே அந்த ஏப்ரல் மாசம்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தோமே போன வருஷம்லாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வந்தது. எனக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோவே வந்து போட்டாலுமே உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் வீடியோக்காக பண்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு பூஜை வந்து வேண்டுதல் வச்சு பண்ணாதான் பக்தியா பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். நான் பிரம்ம முகூர்த்த பூஜையே போட்டிருந்தா உங்களுக்கு கண்டென்ட்டுக்காக நான் போடுற மாதிரி இருக்கும். அதனாலதான் வந்து நான் போல. அதுவும் பிரம்ம முகூர்த்த பூஜையை பத்தி நிறைய பேர் நிறைய சந்தேகம் வந்து கேட்டிருந்தாங்க. எல்லா சந்தேகத்துக்கும் நான் வீடியோவை வந்து கொடுத்துட்டேன். இன்னமும் எனக்கு வந்து நிறைய அந்த பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி தான் டெய்லியுமே கமெண்ட்ஸ் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, கண்டிப்பா வந்து நான் சொல்றேன். எனக்கு இப்ப ஒரு விஷயம் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலான்னு இருக்கேன். சீக்கிரமா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அது கடவுளை தவிர வேற யாராலையும் வந்து தீர்வு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது கஷ்டம்னா கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சந்தோஷமா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் சொல்ல போற இடமா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நான் என்னோட பூஜை ரூமா இருக்கட்டும் கடவுள்கிட்ட தான் கண்டிப்பா போய் சொல்லுவேன். அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், இது நடந்தே தீரணும் அப்படின்னா நம்ம போய் கடவுள் காலை தானே பிடிக்கணும். அந்த மாதிரி அந்த அதிகாலை நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நம்மளோட வேண்டுதலை வந்து அவங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா அது நடக்கும். அதுக்கான அனுபவம் வந்து எனக்கு நிறைய இருக்கு. இருந்தாலுமே எனக்கு இந்த உடம்பு சரியில்லாதால என்னால பண்ண முடியல. சீக்கிரமா பண்ணணும் எனக்கு மனசுக்குள்ள இருக்கு, காலையில எழுந்திரிச்சு பண்ணணும், ஃபர்ஸ்ட் மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனாலும் இருந்தாலுமே வந்து உடம்பு ஒத்துழைக்கல, அதாலதான் சீக்கிரமா ஆரம்பிப்போம். வெத்தலை தீபத்துக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து இன்னைக்கு வெத்தலை தீபத்துக்கு வந்து பச்சை கலர் திரி தான் வந்து எடுத்திருக்கேன். நைவேத்தியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு பழம் இருந்தது, கொஞ்சமா கற்கண்டை தான் வச்சிருந்தேன். செவ்வரையில முருகப்பெருமானுக்கு போட்டோவுக்கும் சிலைக்கும் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா வெத்தலை தீபத்துக்கு வந்து போட்டிருந்தேன். போன வாரத்துக்கு வீடியோ தான் நினைக்கிறேன். வெத்தலை தீபத்தை வந்து எல்லாம் சொல்லியிருந்தேன். ஆனா அந்த வெத்தலை தீபம் வந்து வெத்தலை போட்டதை என்ன பண்ணணும் வந்து சொல்லவே இல்லை. இதை மாதிரிதான் ஏதாவது பேசணும்னு நினைப்பேன், அந்த பேசுற ஆர்வத்துல வந்து மறந்து போயிடுவேன். அந்த மாதிரி போன வாரம் வீடியோல வந்து மறந்துட்டேன். அந்த வெத்தலை வந்து நம்ம போட்ட பிறகு அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. வெத்தலை தீபம் வந்து போட்டுட்டோம்னா அது அப்படியே நைட்டு ஃபுல்லா அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுட்டு மறுநாள் காலையில எடுத்துட்டு போய் நம்ம கால் படாத இடத்துல வந்து நம்ம போட்டுடணும். அப்படி உங்களுக்கு செடி இல்லைன்னா செடியில போட்டுலாம், செடி இல்லைன்னா அவங்களுக்கு தண்ணி பக்கத்துல ஏதாவது தண்ணி கிணறு இந்த மாதிரி இடத்துல வந்து போட்டுலாம். கண்டிப்பா கால் படாத இடமா இருக்கணும். செடி மேல இந்த மாதிரி வந்து போட்டு வச்சிருங்க. நம்ம வெத்தலை தீபத்தை போட்ட வெத்தலையே வேற யாருக்கும் சாப்பிட கொடுக்கறது இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம கால் படாத இடத்துல நம்ம தண்ணியில கிணத்துல இந்த மாதிரி எங்கேயாவது போட்டுடலாம். மற்றபடி வேற எதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. வெத்தலை தீபம் வந்து ஃபுல்லா நம்ம ஊத்தி இருக்கிற எண்ணெய்லாம் காலியான பிறகு அதுக்கப்புறம் மலை ஏத்திக்கோங்க. ஆனா ஒரு ஒரு விளக்கா வந்து மலை ஏத்துறதை வந்து பார்த்து பார்த்து ஏறணும். ஏன்னா ஒரே டைம் எல்லா விளக்கும் வந்து மலை ஏறாது இல்லையா, அந்த மாதிரி பார்த்து வந்து மலை ஏத்திக்கோங்க. அதே மாதிரி வெத்தலை தீபத்துல வந்து தீபம் எரியறப்ப அந்த வெத்தலை வந்து எரிஞ்சு கருகிற மாதிரி இல்லாம வந்து பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம ஏத்துறோம், அந்த வெத்தலை வந்து எரியாம வந்து பாத்துக்கோங்க. இந்த வெத்தலை தீபம் போறதுனால எனக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு விஷயம் வந்து நினைச்சு வந்து ஏத்திருந்தேன். சுக்கிர பகவானை நினைச்சு சுக்கிர ஓரையிலையும் வந்து நினைச்சு பூஜை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வெத்தலை தீபம் போடுறப்ப பாத்தீங்கன்னா இதை நினைச்சு வந்து வேண்டியிருந்தேன். இது ரெண்டுத்துல எது நடந்ததுன்னு தெரியல, எனக்கு வந்து நான் நினைச்சது வந்து நடந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறேன்னா அது வந்து நம்பிக்கையோட பண்ணாதான் கண்டிப்பா வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். ஒரு 2 வாரம் போட்டுட்டு நான் எப்பயும் சொல்றதுதான், எனக்கு தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே வந்தா கண்டிப்பா வந்து ஒரு நாள் ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் வந்து நீங்க நினைச்சது வந்து நடக்கும். முருகப்பெருமானுக்கு வந்து 2 கை கிடையாது, மொத்தம் வந்து 12 கைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கை வந்து கண்டிப்பா வந்து நம்ம நினைச்சது வந்து நடத்தி கொடுக்கும். அதனால எப்பவுமே மனம் தளராம இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறத விட்டுட்டு இது நம்ம போட்டா இது நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நீங்க கண்டினியூவா போட்டுட்டே வாங்க. கண்டிப்பா வந்து நீங்க நினைச்சது வந்து நடக்கும். இன்னைக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தேன். கரெக்டா 8 மணி ஆனவுடனே விளக்கு ஏத்திட்டு அடுத்ததா வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து ஏதாவது எனக்கு தெரிஞ்சது வந்து உட்காந்து படிப்பேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மனசுல வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு Google ல போய் சர்ச் பண்ணாலே கிடைக்கும். மகாலட்சுமிக்கான மந்திரம், இந்த மாதிரி சுக்கிர பகவான், குபேரர், இந்த மாதிரி மந்திரங்கள் வந்து நிறைய Google ல போய் சர்ச் பண்ணாலே கிடைக்கும். அந்த மாதிரி உட்காந்து நீங்க கொஞ்ச நேரம் பூஜை ரூம்ல வந்து நீங்க அந்த மந்திரம் எல்லாம் படிச்சாலே உங்களுக்கு என்ன கஷ்டத்துல நீங்க மனசை போட்டு குழப்பிறீங்களோ அதுக்கான கண்டிப்பா ஏதாவது ஒரு மனசு வந்து திருப்தியா கிடைக்கும். அந்த மாதிரி வந்து நான் வந்து பூஜை ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா சிவன் போட்டோ பக்கத்துல இருக்கு இல்லையா, திருவாசகம் புக்கு வந்து எப்பவுமே அவன் பக்கத்துலயே இருக்கும். எனக்கு ஏதாவதுன்னா டக்குன்னு வந்து ஒரு பேஜ் வந்து தானா கண்ணை மூடிட்டு எடுப்பேன். அது ஏதோ வந்து படிப்பேன். கரெக்டா வந்து அதுக்கான பொருளும் அது வந்து தெரியும். அதே வந்து மனசுக்கு ஏதோ வந்து நம்மளுக்கு திருப்தி சொல்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நான் எப்பவுமே வந்து அந்த மாதிரி தான் செய்வேன். உங்களுக்கு இந்த மாதிரி தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பார்த்துக்கலாம். இன்னைக்கு நம்ம ஃபேமிலில சந்தியா சிஸ்டரோட தங்கச்சி பொண்ணுக்கு ஹர்ஷிதாவுக்கு பிறந்த நாளா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஹர்ஷிதா. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். அடுத்ததா சந்தியா சிஸ்டரோட நாத்தனார் பையனுக்கு லக்ஷித்துக்கு இன்னைக்கு பிறந்த நாளா. நேத்து பிறந்த நாளா விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நேத்து என்னால விஷ் பண்ண முடியல. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் லக்ஷித் குட்டி, எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்.
அடுத்ததா கற்பனா சிஸ்டரோட பொண்ணுக்கு ஸ்ரீகரனுக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு நேத்தே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நேத்து என்னால விஷ் பண்ண முடியல. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஸ்ரீகரன், எப்போ சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.